நம்ம சோலார் சிஸ்டத்தில் பூமிக்கு மட்டும்தான் ஒரே ஒரு நிலவு இருக்குது. இந்த நிலவு நம்ம பூமியை சும்மா ஒன்று சுற்றி வரல. இந்த நிலவுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ரோல் இருக்குது நம்ம பூமி மேலே. நம்ம பூமி கரெக்டான வேகத்தில் சுற்றிட்டு இருக்கிறதுக்கு மிகப்பெரிய ரீசனே இந்த நிலவு தான் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? நம்ம பூமி மேலே இந்த நிலவுடைய ஈர்ப்பு விசை கரெக்டான ஒரு நிலையில் இருக்கிறதுனால தான் நம்ம பூமி கரெக்டான வேகத்தில் சுற்றிட்டு இருக்கு. அதாவது சொல்லப்போனால் ஒரு ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி இந்த நிலவானது நம்ம பூமியை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம பூமியுடைய காலநிலைகளை கண்ட்ரோல் பண்ணுறதும் இந்த நிலவு தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம பூமியில் கடல் அலைகள் உருவாகிறதுக்கு மிக முக்கிய ரீசன், அதாவது நம்ம கடலில் அலைகள் ஏற்படுதில்ல, இதை உருவாக்குறதே இந்த நிலவு தான். ஒருவேளை நம்ம பூமியில் இந்த நிலவுக்கு பதிலாக நம்மளுடைய சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய கிரகமான வியாழன் கிரகம், அதாவது ஜூபிட்டர் அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த கிரகமானது நம்ம பூமிக்கு நிலவா இருந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம இந்த ராட்சச கிரகமான வியாழன் கிரகத்தை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, இந்த வியாழன் கிரகமானது நம்ம சோலார் சிஸ்டத்திலேயே மிக பிரம்மாண்டமான கிரகம் அப்படின்றத தாண்டி இந்த கிரகமானது ஒரு ராட்சச வாயு கிரகமாக இருக்குது. அதாவது இந்த கிரகம் முழுக்கவுமே அதிகமான வாயுக்களால் நிரப்பப்பட்டிருக்கு. ஸோ இந்த ராட்சச வாயு கிரகமானது நம்மளுடைய பூமிக்கு நிலவாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத சின்னதாக ஒரு கற்பனை பண்ணி பார்க்கலாம். சயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருளுடைய மாஸ், அதாவது நிறை எவ்வளவு பெருசாக இருக்குதோ அதுக்கு தகுந்தாப்புல அதோடைய ஈர்ப்பு விசை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய சூரிய குடும்பத்திலேயே மிக பிரம்மாண்டமான மாஸ் கொண்ட ஒரு கிரகம் அப்படின்னா இந்த வியாழன் கிரகத்தை சொல்லலாம். அதனாலயோ என்னவோ நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கிற கிரகங்களை விட ரொம்ப அதிகமான ஈர்ப்பு விசை இந்த வியாழன் கிரகத்துக்கு இருக்கும். இந்த வியாழன் கிரகத்தை இப்போ இருக்கிற நம்மளுடைய பூமியில இருக்கிற நிலவுக்கு பதிலாக அப்படியே ரிப்ளேஸ் பண்ணுறோம். அதாவது நிலவை அப்படியே தூக்கிட்டு வியாழன் கிரகத்தை நம்மளுடைய பூமிக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்த வியாழன் கிரகத்துடைய அதிகப்படியான ஈர்ப்பு விசையினால நம்மளுடைய நிலவை ரிப்ளேஸ் பண்ணிட்டு இந்த வியாழன் கிரகத்தை கொண்டு வர்றதுக்கு முன்னாடியே நம்மளுடைய பூமியானது இந்த மிகப்பெரிய வாயு ராட்சச கிரகத்தால் ஈர்க்கப்பட்டுரும் அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த பிரம்மாண்டமான கிரகத்துடைய ஈர்ப்பு விசை ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த மிகப்பெரிய கிரகமானது நம்ம பூமியவே ஈர்த்து தன் பக்கம் வச்சுக்கிறோம் அப்படின்றது தான் ஒரு உண்மையான விஷயம். உண்மையை சொல்லப்போனால் நம்மளுடைய பூமிக்கு இந்த ஜூபிட்டர் கிரகம் நிலவா இருக்கு அப்படின்றத கற்பனை செஞ்சு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வியாழன் கிரகத்துக்கு நம்ம பூமியானது ஒரு நிலவா மாறிடும் அப்படின்றது தான் உண்மை. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம சூரிய குடும்பத்திலேயே அதிக நிலவுகள் கொண்ட கிரகம்னா சாட்டன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சனி கிரகத்தை சொல்லலாம். ஆனால் விஞ்ஞானிகளுடைய கருத்து என்ன அப்படின்னா, நம்ம சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய கிரகமான இந்த வியாழன் கிரகத்துக்கு தான் அதிகமான நிலவுகள் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஆக்சுவலாக கண்டுபிடிக்கப்பட்ட நிலவுகளுடைய எண்ணிக்கை சனி கிரகத்தை விட இந்த வியாழன் கிரகத்தில் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் நம்மளுடைய சனி கிரகத்தை விட இந்த வியாழன் கிரகத்துக்கு அதிகமான நிலவுகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இந்த வியாழன் கிரகத்தில் கம்மியான நிலவுகள் மட்டும்தான் அஃபிஷியலாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னும் கண்டுபிடிக்கப்படாத நிறைய நிலவுகள் இந்த வியாழன் கிரகத்தில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம சூரிய குடும்பத்திலேயே அதிக நிலவுகள் கொண்ட கிரகம் சனி கிரகம் அப்படின்றத சொல்றதுக்கு பதிலாக வியாழன் கிரகத்தை சொல்லலாம். ஏன்னா விஞ்ஞானிகளுடைய கருத்துப்படி அதிகமான நிலவுகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படாத நிலையிலேயே இந்த வியாழன் கிரகத்தில் இருக்கு. அப்படிங்கும்போது நம்ம சூரிய குடும்பத்திலேயே மிக பிரம்மாண்டமான கிரகம், அதிக ஈர்ப்பு விசை இருக்கிறதுனால, இந்த கிரகத்துக்கு அதிக ஈர்ப்பு விசை இருக்கிறதுனால தன் பக்கம் வர்ற எல்லா சிறுகோள்கள் அப்புறம் எல்லா விதமான பொருட்களையும் தன் பக்கம் ஈர்த்து வச்சுக்கிற சக்தி இந்த வியாழன் கிரகத்துக்கு இருக்கிறதுனால அதிகப்படியான நிலவுகளை இந்த வியாழன் கிரகம் கொண்டிருக்கு. அப்படிங்கும்போது நம்ம பூமியானது இந்த வியாழன் கிரகத்தை விட பல மடங்கு சின்னது அப்படின்றதுனால இந்த வியாழன் கிரகத்துக்கு பக்கத்தில் நம்ம பூமி போகும்போதே நம்ம பூமியானது இந்த வியாழன் கிரகத்தால் ஈர்க்கப்பட்டு அது ஒரு நிலவா மாறுறதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பூமியில இருக்கிற எரிமலைகள் இந்த வியாழன் கிரகத்துக்கிட்ட போகும்போதே மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தும். இந்த எரிமலைகள் அதிகமான வெடிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் ஒரு எஸ்டிமேட்டட் கால்குலேஷன் வச்சிருக்காங்க. நம்ம பூமியோட அளவை இந்த வியாழன் கிரகத்தோடைய அளவோட ஒப்பீடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம பூமியை மாதிரி ஏறத்தாழ 1300 பூமியை ஒன்றா சேர்த்து இந்த ஒரு வியாழன் கிரகத்துக்குள்ளே அடக்கிடலாம். அந்த அளவுக்கு இந்த வியாழன் கிரகமானது மிக பிரம்மாண்டமானதாக இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம பூமி அப்படின்ற ஒரு குட்டி கிரகத்துக்கு இவ்வளவு பிரம்மாண்டமான கிரகம் நிலவா வர முடியாது அப்படின்றத தாண்டி ஒருவேளை நம்மளுடைய பூமிக்கு இந்த கிரகமானது நிலவா வந்துச்சு அப்படின்னா நம்ம பூமிக்கு இந்த கிரகம் நிலவா இருக்காது, இந்த வியாழன் கிரகத்துக்கு தான் நம்ம பூமி ஒரு நிலவா மாறிடும் அப்படின்றது தான் ஒரு உண்மையான விஷயம். ஸோ இதே மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்களோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் Therindhu Theli சேனலோட இணைந்திருங்க. நன்றி.